முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. இன்று இறுகு மணிமுலை எனும் திருவருணைத் திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். இது ஒரு நாயக நாயகி பாவத்தில் நாயகி படும் விரக வேதனை குறிப்பதாக அமைந்திருக்கிறது. பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் கந்தர் அந்தாதி பாடல் விளக்கத்தை பார்த்து பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம்.
இறுகு மணிமுலை மருவு தரளமும் எரியும் உமிழ்மதி நிலவாலே. இறுகு மணிமுலை மருவு தரளமும் எரியும் உமிழ்மதி நிலவாலே. இரவியனதுயிர் கவரவரு குழல் இசையில் ஒரு கடல் அலையாலே. இரவியனதுயிர் கவரவரு குழல் இசையில் ஒரு கடல் அலையாலே. தரு கன்றதிபதி மதனன் விடு கொடு சரமில் எளியனும் அழியாதே. தரு கன்றதிபதி மதனன் விடு கொடு சரமில் எளியனும் அழியாதே. தருணமணி பொழில் அருணை நகருரை சயிலமிசையினில் வரவேணும். தருணமணி பொழில் அருணை நகருரை சயிலமிசையினில் வரவேணும். முருகு திரிபுரம் அருகு கனல் எழ முறுவல் உடையவர் குருநாதா. முருகு திரிபுரம் மருகு கனல் எழ முறுவல் உடையவர் குருநாதா. முடிய கொடு முடி அசுரர் பொடி பட முடுகு மரகத மயில் வீரா. முடிய கொடு முடி அசுரர் பொடி பட முடுகு மரகத மயில் வீரா. குறவர் மடமகள் அமுத கனதன குவடு படுமொரு திருமார்பா. குறவர் மடமகள் அமுத கனதன குவடு படுமொரு திருமார்பா. கொடிய சுடரிலை தனையும் எழுகடல் குறுக விடவல்ல பெருமாளே. கொடிய சுடரிலை தனையும் எழுகடல் குறுக விடவல்ல பெருமாளே. தரு கன்றதிபதி மதனன் விடு கொடு சரமில் எளியனும் அழியாதே. தருணமணி பொழில் அருணை நகருரை சயிலமிசையினில் வரவேணும். முறுவல் உடையவர் குருநாதா. முடுகு மரகத மயில் வீரா. கொடிய சுடரிலை தனையும் எழுகடல் குறுக விடவல்ல பெருமாளே.
ஏ.
இறுகும் அணிமுலை மருவு தரளமும் எரியும் உமிழ் மதி நிலவாலே. நெருக்கமாய் அழகுள்ள தனபாரங்களை சார்ந்திருக்கும் முத்துமாலைகள் தீ கொப்புளிக்கும்படி வீசும் நிலாவின் ஒளியாலும், இரவி எனது உயிர் கவர வரு குழல் இசையால் ஒரு கடல் அலையாலே மோதி எனது உயிரை அபகரிக்க வரும் புல்லாங்குழல் ஓசையாலும் சேர்ந்திருக்கும் சமுத்திர சப்தத்தாலும் தருக்கண் ரதிபதி மதனன் வீடு கொடு சரமில் எளியனும் அழியாதே. கொடுமை மிக்க ரதியின் கணவனான மன்மதன் விடுகின்ற கூரிய பானத்தாலும் அடியேன் அழிந்து விடாமல் தருணம் மணிப்பொழில் அருணை நகர் உரை சையில மிசையினில் வரவேணும். தக்க சமயத்தில் அழகிய சோலைகள் மிகுந்த திரு அண்ணாமலை தலத்தில் உள்ள மலை மீது வந்து தரிசனம் தர வேண்டும். முருகு திரிபுர மருகு கனலழ முறுவல் உடையவர் குருநாதா. கடுமை மிக்க முப்புறத்தில் வீதியில் நெருப்பு பரவ புன்சிரிப்பு செய்தவரின் குருநாதனே. முடிய கொடுமுடி அசுரர் பொடிபட முடுகு மரகத மயில் வீரா. எல்லா மலை உச்சிகளிலும் வசித்து வந்த அசுரர்கள் தூளாகி அழிய பச்சை மயில் செலுத்திய மயில் வீரனே. குறவர் மடமகள் அமுத கன தன குவடு படும் ஒரு திருமார்பா. குரமகளான வள்ளி நாச்சியாரின் அமுதம் மிகுந்த தனபாரங்களான குன்றுகள் மோதும் ஒப்பற்ற அழகிய மார்பி உடையவனே. கொடிய சுடர் இலைதனையும் எழுகடல் குறுக விடவல பெருமாளே. உக்கிரமான ஒளி வீசும் இலை வடிவான வேலாயுதத்தை ஏழு கடல்களும் அடக்கும்படியாக பிரயோகித்த பெருமாளே, அடியேன் அழிந்து விடாமல் தக்க சமயத்தில் அழகிய சோலைகள் மிகுந்த திரு அண்ணாமலை தலத்தில் உள்ள மலை மீது வந்து தரிசனம் தர வேண்டும்.
முருகாசரணம். நாயகியின் விரகதாபம் குறித்து பாடப்பெற்று திருவருணை திருப்புகழை கேட்டோம். அதே முறைப்படி விரகதாபத்தை குறித்து தலைவி கூறுவதாக அமைந்துள்ள கந்தர் அந்தாதி பாடல் எண்பத்தி ஒன்று சிகாவல வன்பரி என துவங்குகிறது. சிகாவலவன் பரிதப்பாடு செய்யும் செவ்வேல இளஞ்சிகாவலவன் பரி ஊரார் மதனித்திலஞ்சலரா சிகாவலன் பரியங்கங்குழல் பெற்ற தேமொழி வஞ்சிகாவலவன் பரியானலமன்றிலும் தென்றலுமே. சொற்பிரிவு: சிகாவல அன்பர் இதப்பாடு செய்யும் செவ்வேல இளம் சிகாவல வன் பரி ஊரார் மதன் நித்திலம் சரராசி கா அளவன் பரியங்கும் குழல் பெற்ற தேமொழி வஞ்சி காவு அளவன் பரியாளரும் அன்றிலும் தென்றலுமே. பதவுரை: சிகாவல மயில்வாகனனே, அன்பர் இதப்பாடு செய்யும் செவ்வேல அன்பர் அடியார்களிடத்திலே இதப்பாடு செய்யும் இன்னருளை காட்டுகின்ற செவ்வேல சிறந்த வேலாயுதத்தை உடையவனே, இளஞ்சி காவல இளஞ்சிபதிக்கு அதிபனே, வன்பரி ஊரார் மதன், வன்பரி என்னை இழி சொற்களால் பேசும் ஊரார் இந்த ஊர் மக்களும் மதன் மன்மதனும் நித்தலம் சலராசி கா அளவன் பரியங்கம் குழல், நித்தலம் சலராசி முத்துக்கள் இருந்த சமுத்திரமும் கா சோலைகளும் அலவன் சந்திரனும் பரியங்கம் காற்றினும் குழல் இரவில் ஒலிக்கும் புல்லாங்குழல் ஓசையும் பெற்ற தே மொழி வஞ்சி காவு அல, பெற்ற தே மொழி என்னை பெற்றெடுத்த இனிய மொழியை உடைய வஞ்சி தாயாரின் காவு காவலும் அல பெரிதல்ல. அன்றிலும் தென்றலும், அன்றிலும் காமச்சின்னமாகிய அன்றில் பறவையும் தென்றலும் காமனின் தேராகிய தென்றல் காற்றும் வன்பரி கொடிய குதிரை முகத்தை உடைய அலனம் வடவா முகாக்னி போல என்னை வருத்துகின்றன. மயில்வாகன கடவுளே, அடியார்களுக்கு இன்னருள் செய்யும் இலஞ்சி பதியோனே, எனக்கு துன்பம் விளைவிக்கும் ஊராரின் பழிச்சொல், என்மேல் பானங்களை விடும் மன்மதன், சதா ஒலி செய்யும் சமுத்திரம், இனிய சோலை, அழகு போல நிலா வீசும் சந்திரன், காற்றில் இரவில் ஒலிக்கும் புல்லாங்குழல், தாயாரின் காவல், இவை எல்லாம் கூட பெரிதல்ல. அன்றில் பட்சியும் தென்றல் காற்றும் ஊழி காலத்து நெருப்பைப் போல சுட்டி எரிக்கின்றன. எண்பத்தி இரண்டாம் பாடல் தென்றலையம் என துவங்கிறது. பிரிவாற்றாமையினால் பெரும் துன்பத்தை அடைந்த நாயகி சொல்லும் சொல். தென்றலை அம்பு புனைவார் குமார திமிர முன்னீர் தென்றலை அம்பு மின்கோமருக செழுமறை தேர் தென்றலை அம்பு ஜகபூதர வெறி சிந்தி மன்றல் தென்றலை அம்பு படுநெறி போய் உயிர் தீர்க்கின்றதே. சொற்பிரிவு தென்தலை அம்பு புனைவார் குமார திமிர முன்னீர் தென்தலை அம்புய மின் கோ மருக செழுமறை தேர் தென்றலை அம் புஜக பூதர எரிசிந்தி மன்றல் தென்றல் ஐயம்பு படி நெறி போய் உயிர் தீர்க்கின்றதே. பதவுரை தென் வண்டுகள் இசை பாடுகின்ற தலை அம்பு புனைவார் குமர தலை சென்னியன் கண் அம்பு அப்பு கங்காஜலத்தை புனைவார் தரித்திருக்கும் குமார பரமசிவனின் மைந்தனே. திமிர முன்னீர் தென் தலை திமிர இருள் நிறம் கொண்ட முன்னீர் கடலால் சூழப்பட்ட தென் அழகிய தலை பூமாதேவிக்கும் அம்புயமின் கோ மருக அம்புயமின் தாமரை வசிக்கும் ஸ்ரீதேவிக்கும் கோ தலைவனாகிய திருமாலின் மருக மருமகனே. செழுமறை தேர் தென் தலை செழுமறை பழமையான வேதங்கள் எல்லாம் தேர் பூஜிக்கின்ற தென் தலை தெற்கு திசை கண் இருக்கும் அம் புஜகபூதர அம் சிறந்த புஜகபூதர சர்ப்பம் போல காட்சியளிக்கும் செங்கோட்டு அதிபனே. எரிசிந்தி மன்றில் தென்றல் எரிசிந்தி அக்னியை கொட்டி கொண்டு மன்றல் மனம் நிரம்பிய தென்றல் தென்றல் காற்று ஐயம்பு காமனின் ஐந்து பாடங்களும் படுநெறி போய் உயிர் தீர்க்கின்றதே. என் உடலில் தைத்த புண் வழியே போய் என் உயிரை வருத்தி போக்குகிறது. ஸ்ரீதேவி பூதேவி சமேதரான திருமாலின் மருமகனே, வேதங்கள் தொழும் நாகாசல வேலவனே, தென்றல் காற்று என் தேகத்திலே காமபானங்களால் விளைந்த புன்வழியை உட்சென்று என் உயிரை வருத்துகின்றன. அதனால் நீ என்னை ஆட்கொண்டு அருள வேண்டும். அடுத்த பதிவிலே தொடருவோம்.